இந்த கோல்டன் ச கோல்டன் ஜரியில் வந்து லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதாங்க இந்த சாரியோட ஸ்பெஷல் யூனிக்கே. பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற ஒரு பர்பிள் கலருங்க. டார்க் சில்க் சாரீ வச்சுருக்கீங்க, அந்த சாரியும் பக்கத்தில் இந்த சாரியும் வச்சுமே வச்சு பார்த்தீங்கனாலுமே அந்த சாரியை விட இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி ஒரு கலருங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் இது. ரொம்ப ஒரு ரேர் கலரும் கூடங்க. அதில் கலர் உங்களுக்கு ராணி பிங்க் கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியே தோத்துறோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ். மட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் வாங்கணுன்னா நம்ம Sai Tex மட்டும்தாங்க உங்களுக்கு. நீங்கள் கையில் வாங்கி பாருங்கள், இதோட ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வேல்தாரிக்கு ரொம்ப டிமாண்டுமே இருக்குங்க. அதனால் கண் Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் மோஸ்ட் ரெக்வெஸ்டட் வீடியோ அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேல்தாரி காட்டன் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சாய் டெக்ஸ்லேயே இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் பர்சனலாகவும் பார்த்தீங்கன்னா வேல்தாரி கலெக்ஷன் ஸ்மால் பார்டர் வேல்தாரி கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்மளுக்குமே பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு மோஸ்ட் மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸுங்க. நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேல்தாரி ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோஸ்ட் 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 ரெக்வெஸ்டட் வீடியோவில் ஒரு ரொம்ப மோஸ்ட்டு டிமாண்டிங்கான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸில் எத்தனையோ கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். அது வந்து திருப்பி ஒரு ஒன் மந்த்தில் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் மந்தில் வந்து திருப்பி ரிப்பீட் வந்து நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சாய் டெக்ஸில் ஒரு ஒன் டைம் மட்டும் தாங்க போட்டிருப்போம். ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்குமே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்கவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேல்தாரி கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்ட ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு pure Sungudi cotton, hundred percent cotton, hundred count cotton சாரீங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாடி போர்ஷன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரியில் இந்த கோல்டன் ச கோல்டன் ஜரியில் வந்து லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதாங்க இந்த சாரியோட ஸ்பெஷல் யூனிக்கே. பார்த்தீங்கன்னா இந்த யூனிக்கான டிசைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடி போர்ஷன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் லைன்ஸு, கோல்டன் ஜரியில் லைன்ஸ் வச்சு வந்திருக்கும்.
ரெண்டு சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டருங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற ஒரு பர்பிள் கலருங்க. டார்க் பர்பிளில் உங்களுக்கு ஒரு லைட் பர்பிள் கலரில் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலரு பர்டிகுலராக இந்த கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க டிமாண்டிங்காக. இதில் நிறைய பீஸ் வந்து நம்பர் ஆஃப் பீஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டருமே உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த பர்பிள் கலர் வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் முந்தியில் வரும். உங்களுக்கு சுங்குடி காட்டனில் சீர் முந்தி இந்த மாதிரி லைன்ஸ் லைன்ஸ் வச்ச ஒரு முந்தி தான் வருங்க. சூப்பரான ஒரு அதில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி இருக்குது இல்லைங்களா, இந்த வேல்தாரி ஜரி, அதுவும் இதுக்கு உள்ளே வர இந்த லைன்ஸும் சேர்த்து ஒரு சூப்பரான டிசைனாக இருக்குங்க. சாரீ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் கிடையாதுங்க இதுக்கு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. பிங்க் வித் பர்பிள் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நீங்கள் வியர் பண்ணும்போது பட்டு சாரீ வியர் பண்ணுற மாதிரியே இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு சில்க் சாரீ வச்சுருக்கீங்க, அந்த சாரியும் பக்கத்தில் இந்த சாரியும் வச்சுமே வச்சு பார்த்தீங்கனாலுமே அந்த சாரியை விட இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பர் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். கோல்டன் ச ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் சில்க் த்ரெட்டில் பண்ண மாதிரியே ஒரு ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம் நாங்கள். இங்கே இந்த ஜரி பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து இந்த ஜரி ஃபினிஷிங் ரொம்ப அழகான ஒரு கோல்டன் ஜரியில் கொண்டு வந்திருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் வந்திருக்கு. ரெண்டு சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. அதுவுமே ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. உங்களுக்கு பொங்கலுக்காகவே ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் இது கொண்டு வந்திருக்கோம். இப்போ இங்கே பாருங்கள், சாரியோட பல்லு போர்ஷன் இது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க. நம்ம வந்து லாஸ்ட் டைம் கொண்டு வந்ததை விட இது பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து நிறைய ஒரு யூனிக்கான கலர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி ஒரு கலருங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் இது. ரொம்ப ஒரு ரேர் கலரும் கூடங்க. அதில் கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு க்ரீன் கலரில் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவலுக்காக ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாரீ வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த நடுவில் இருக்கிற இந்த கோல்டன் லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ரொம்ப அழகாக அதை வியர் பண்ண வியர் பண்ணிவிட்டு நம்ம போகும்போது இந்த பார்டர் இந்த வேல்தாரி லைன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அது உங்களுக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது உங்களுக்கு சாரீ பார்க்கறத விட நீங்கள் வந்து சாரீ இந்த லைன் இந்த சாரீ வந்து வியர் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. சாரீக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்குது. சூப்பரான ஒரு பியூர் காட்டன் சுங்குடி காட்டன் சாரீங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. எவ்வளோ ஒரு அட்டகாசமான சாரீ பாருங்கள். நல்ல ஒரு டார்க் மெரூன் கலருங்க. அதில் உங்களுக்கு ராணி பிங்க் கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியே தோத்துறோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் கொண்டு வருவோம். அது எல்லாத்துக்குமே தெரியும். நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும், நம்மளுடைய சர்வீஸ் இருக்கும் எப்படி இருக்கும்ன்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பொங்கல் வரைக்குமே வந்து சேம் டே டெஸ்பேச் கொடுத்துட்ருக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொள்ள நீங்கள் யூஸ் பண்ணக்கும் உங்களுக்கு பொங்கலுக்குள்ளே வேணுன்றதுக்காகவே இப்போ இந்த ஒன் வீக் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வந்த ஆர்டர்லாம் சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோங்க. இன்றைக்குமே நீங்கள் வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சேம் டே இன்றைக்குமே இன்றைக்கே உங்களுக்கு டெஸ்பேச் பண்ணிவிடுவோம். இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கெல்லாம் பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்து கொரியர் ஆஃபீஸுமே லீவுங்க. இந்த வீக்கிலே நீங்கள் வந்து என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ உடனே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பொன் பொங்கல் பர்ச்சேஸ்லாம் வந்து இந்த வீக்கே நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராணி பிங்க்லேயே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுங்க. ரெண்டு சைடும் வந்து உங்களுக்கு பார்டருமே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. இன்றைக்கி ரெஃபர் வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஹண்ட்ரட் கவுண்ட்டு செட்டிநாடு காட்டன் சாரீங்க. இந்த சாரீ வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்ம Sai Tex போட்டிருக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு கோல்டன் ஜரியில் வந்து பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. இங்கே பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து ஒரு கொஞ்சம் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பீகாக் டிசைன் வச்ச சாரீங்க. உங்களுக்கு எலிஃபண்ட் கலரில் வரும். இது மேங்கோ டிசைன் வச்ச சாரீ உங்களுக்கு வந்து பிங்க் வித் பர்பிள் கலரில் வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. இது வந்து ஆஷ் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலர் வச்சது. இது வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்ச சாரீங்க. உங்களுக்கு வந்து நிறைய வந்து உருவம் இல்லாமலும் இருக்குது. இது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் மட்டும் வச்சுருக்குங்க. க்ரீன் கலர் ஆஷ் கலரில் க்ரீன் கலர் ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் வந்து மேங்கோ டிசைன் வச்சுருக்குங்க. இது பாருங்கள், உங்களுக்கு பர்பிள் கலரில் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு டபுள் ஷேட் கலர் கா சாரீங்க. இது சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. டபுள் ஷேடில் இருக்குங்க இது.
நல்ல ஒரு hundred count saree, Chettinad cotton saree. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. க்ரீன் வித் நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். உங்களுக்கு எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எதுக்கு நான் இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு ஓப்பன் வியூவே நான் காமிச்சிட்டு இருக்கேன். நான் எந்த சாரீ வேணுமோ நீங்கள் வந்து இந்த இந்த ஒரு போஸ்ட்டில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங் உங் எங்களுக்கு வந்து எந்த சாரீ உங்களுக்கு டெஸ்பேச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த ஓப்பன் வியூ. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூவும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணுறோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபரோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் வாங்கணுன்னா நம்ம Sai Tex மட்டும்தாங்க உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்திருக்கு. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியும் பார்க்க முடியாதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா பட்டு சாரியில் வர colour combinations green with navy blue எல்லா கலர் காம்பினேஷனுமே பாருங்கள் ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கு. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு சி ப்ளூ மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனுங்க. இந்த கலர்லாம் வந்து நம்மளே வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ்லேயே the best colour combination பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போட்ட வீடியோவில் தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம வேல்தாரிக்குன்னே பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஃபேன்ஸ் பே பேஸ்டு கூட்டமே இருக்குங்க. அவங்கெல்லாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா யார் பார்க்குறீங்களோ வீடியோ பார்த்த உடனே கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. உங்களுக்கு வந்து பட்டு சாரீக்கு மேலேயே இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் கையில் வாங்கி பாருங்கள், இதோட ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வேல்தாரிக்கு ரொம்ப டிமாண்டுமே இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் பார்க்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபேவரட்டான கலர்ஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. குவாலிட்டி குவான்டிட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மினிமமான ஒரு குவான்டிட்டி தான் கொண்டு வந்திருக்கோம். இது சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு வந்து சி ப்ளூ கலரில் இருக்குது. எந்த சாரீ வேணும் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இன்றைக்கி நாம் இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோஸ்ட் ரெக்வெஸ்டட் வீடியோ லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நிறைய கலர்ஸ் ஆப்ஷனோடு இன்றைக்கி பார்த்தோம். இதில் வந்து உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு ரீசனபிளான ஒரு ரேட்டில் வந்து ஃபெஸ்டிவலுக்காகவே, பொங்கல் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ்க்காகவே இந்த வந்து இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.